கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். யார் வேணால் யாரை வேணால் பாராட்டலாம், யார் வேணால் யாரை வேணால் திட்டவும் செய்யலாம். ஒரு யோகியின் சுயசரிதை கீழே நான் கொட்டா போட்டு இப்போ தான் புதுசாக ஒரு பில்டிங் பண்ணி தான் இங்கே பக்கத்தில் இருந்து ஒரு ஒருத்தர் வந்தார். நீங்கள் படிங்க, உங்களுக்கு உதவுனே தந்து கொடுத்தாரு. யுத்தேஸ்வரர் அவர் இவர் வந்தார். ஒரே இடத்துல ரெண்டு வாட்டி இருந்தார். அதெல்லாம் ஒரு ஆள் ஒரே ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்துல இருந்தார். புக்கு தானே. அப்போ போய் போய் பார்க்க முடியும். நடந்துச்சுன்ட்டு என்ன பண்ண முடியும்? நான் இந்த குடிலுக்கு எப்படி வந்தேன்னு கேட்டிங்கன்னா பறந்தே வந்தேன். நீங்கள் பார்க்கல தானே? பைக்கில் வந்த மாதிரி இருந்தது தானே உங்களுக்கு. நீங்கள் உஷாராக பார்த்துருந்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு தனியாக இருந்திருப்பேன். ம் சீட்டில் உட்காரவே இல்லை. என் பொண்டாட்டி காலை தூக்கி மேலே போட்டு அவளே ஆச்சரியப்பட்டா, என்னங்க கீழே அமுக மாட்டேன்றீங்க. பிள்ளைய வந்து தோல் பூச்சின்னு அப்படியே பறந்தே வந்தேன். இப்போ நீங்கள் இதை எழுதுனீங்கன்னா என்ன ஆகும்? ஒரு நூறு வருஷம் பொறுத்து என்ன ஆகிடும்? ஐயா சத்சங்கத்துக்கு எப்பவுமே எப்படி தான் வருவார். ஒரு அதிசயம் அதில் இருந்துருக்குது. என்னன்னா வெளியே போய் பேசுகிறாரு. பேசும்போது ஒரு எழுநூறு பேர் கொண்ட குழுக்கு முன்னாடி தன்னை வந்து மாய்ச்சிக்கினார், செத்துட்டார். ஏதோ ஒரு டெக்னிக்கோ உத்தியோ இல்லை உண்மையிலேயே கூட ஒரு ஞானம் மஞ்சி வெளியே போயிருக்கலாம், எனக்கு தெரியாது. புத்தகத்தில் அப்படி எழுதி வச்சுக்குது. சிலாகிச்சுக்கிறதுனா ஈஸி இல்லை, முடிஞ்சிட்டு உங்களை சிலாகிச்சிக்கலாம். இருக்குன்னு சொன்னால் தானே பிரச்சனை. இப்போ இல்லாதவனா நீங்கள் எவ்வளோனா பாராட்டிக்கலாம். ஆமாம், ஒன்றுமே கிடையாது. யாரோ ஒரு தூதர் வருவாருன்னு காத்துனுங்களாம். ஏன் ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்கள் தாத்தா ஒருவர் நீ எப்பனா காத்திருப்பியா? எங்கள் அப்பாவோட அப்பா செத்துட்டாரு வருவார் என்ன காத்து நிற்பியா? ஏன் காத்துன்னு இல்லை? யாரோ ஒரு தூதர் வருவார்னா உங்கள் தாத்தா என்ன ஆக மாட்டாரு? வரமாட்டாரா? வரமாட்டேன். பேரன் பேத்தியெல்லாம் பார்க்கணுன்னு வரமாட்டாரா? ஒரு ஆசை இருக்காதா? இருக்குமா இருக்காதா? ஏன் யோசிக்கவே மாட்டேன்ற அப்படியே? ஏன் உனக்கு அப்படி தோண கூட மாட்டேங்குது? சரி, கடவுள் அவங்ககிட்டயே பேசிக்கிறார், ஏன் என்கிட்ட பேசலன்னு கேட்டியா? அப்பனா எங்களுக்கும் காதுக்குது கர்த்தாவே, என்கிட்டயும் என்ன பண்ணுங்க பேசுங்கன்னு கேட்கலாமா இல்லையா? கடவுளே, நீ யார் யார் கூட பேசி என்னென்னவோ பண்ணிக்கிற, என்னை கூட கொஞ்சம் என்ன பண்ண பேசு. மலை மேலே யாருன்னு உனக்கு பேசிக்கிற, நான் மலை பக்கத்துலேயே வீடு கட்டிங்கிறேன், எனக்கு கூட வந்து பேசுன்னு கேட்கலாமா இல்லையா? ஏன் கேட்க மாட்டேன்ற? முடிஞ்சிடுச்சு. நான் கூட செத்துட்டு பேர் நிறைய பேர் பாராட்டுவாங்க, பிரச்சனை முடிஞ்சிடுச்சு இல்லை. இரும்போது பாசுனாக்கா என்ன கேட்பேன் அப்படி தானே? சும்மா பேசிக்க முடியாது. போயிட்டு பேர் எவ்வளோ பேசலாம்? எவ்வளோ ஒன்றா பேசலாம். யாருன்னா கேட்பீங்க? நீங்களும் என்ன சொல்லுவீங்க?
என்னென்னவோ பண்ணிட்டு போன முன்னாள் முதலமைச்சர்களை என்னென்னவோ யார் யாரோ பேசினாலும் நடந்தது போனது வந்ததெல்லாம் உண்மை தானே. ஆ, ஒருத்தர் நீங்கள் என்ன வேணா சொல்லுங்கள், நீங்கள் கன்னித்தன்மை அழையாத சின்ன பொண்ணு இளம் பெண்ணு நீங்கள் எழுதுனதுனால நீங்கள் இளம் பெண் ஆகிடுவீங்களா? யாருக்கு தெரியா? இந்த உலகமே என்னை பாராட்டுது, இந்த உலகமே என்ன என்னான்ட்டு ஐயாவுக்கு ஐம்பத்தி ஆறு வயசாயிடுச்சு, எதுவும் வேலை செய்யாது, அவர் உச்சா ஒரு இது மட்டும் தான் வச்சுங்கிறாருன்னு சொல்கிறீங்க எல்லாரும். நான் என்ன பண்ணுறேன்னு யாருக்கு தெரியும்? நானும் நீங்கள்லாம் பாராட்டணும்னு, ஆமாங்க வயசு ஐம்பத்தி ஆறு, நான் இப்போ மேம்பட்டிருந்தா பண்ணுறதே இல்லை, ஆமாம் வெறும் டியூப் மட்டும்தான் உச்சா மட்டும்தான் விட்டுனுக்கிறேன், இப்படி இருந்தது இப்படி ஆகிட்டேன், இப்படி இருந்தால் நான் இப்படி ஆகிட்டேன். கேட்டிங்கன்னா என்ன ஆகும்? எவனா தனியாக அங்கே கேமரா வச்சு எடுத்துன்னு போகிறீங்க? ஒருத்தர் சொல்லி சொல்லிட்டேன் நான் தொப்புள் கீழே வந்ததே இல்லைன்ட்டு. ம், உண்மைதானே, வர முடியாது. ம், வர முடியாதனால வரலன்னு சொன்னா, வர முடிஞ்சதுனால சொன்னானா அவன். அது நீ நானும் சன் டிவியில் பார்த்தேன், எதனா தெரியுதா தூக்கி நிற்குதான்னு பார்த்தா எதுவுமே இல்லை. ஜெட்டி கைட்டாம தான் காமிச்சிருந்தாங்க. நீங்கள் வரலாறு தெளிவாக படிக்கிறதுலன்னா யார் பிரச்சனை? அதனால் நீங்கள் அவர் பேசிட்டாரு, பெரிய பணக்காரர் இவர் பேசிட்டாரு, அந்த புக்கை சிறப்பாக பேசிட்டாரு, சிறப்பாக இருந்திருக்கலாம், யாருக்கு தெரியும்? கடவுள் ஒன்று இருக்குது, இதில் மாற்றுக்கிறது இல்லை. இந்த புக்கில் சொன்னாலும் சொல்ல காட்டியும் புக்கில் சொல்லனா கடவுள் இல்லையா? இது வரைக்கும் புக்கே போடல எவனுமே கடவுள் இல்லைன்னு சொல்கிறானாக்கா இல்லையா? நீ யோசிச்சு பாரு, நீ இருக்கிறதுக்கான ஆதாரம் என்ன? உன் இதயம் துடிச்சுன்னு தானே இருக்குது. புக்கெல்லாம் எனக்கு எதுக்கு? எனக்குள்ளே ஏதோ ஒரு அதிசயம் நடந்து இருக்குது, ஏதோ ஒரு விசேஷம் எனக்குள்ளே இருக்குது, எனக்குள்ளே இருந்துன்னு ஏதோ ஒன்று பண்ணுது. இதுக்கு புக்கெல்லாம் தேவைப்படுதா என்ன? புக்கு எல்லாமே ஒத்துக்க முடியாதா? இதுனா புத்து சிலாகிச்சதுக்கு அவங்க பேசுறதுக்கு பித்தான். எல்லாரையும் பத்திரிகை வச்சு கூப்பிட்டாங்களே, நம்மளை கூப்பிட்டாங்களா? உங்களை யாருன்னா கூப்பிட்டாரா? ரத்தன் டாட்டா ஏன் கூப்பிடல? நம்மனா வாழ்த்த மாட்டோமா அவரை? கூப்பிட்டாக்கா போக மாட்டோமா? சொல்ல எனக்கு ஒரு ஃப்ளைட்டு டிக்கெட் போட்டு வாங்க சாமி வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்கன்னு சொல்ல வேண்டியது தானே. என்ன தெரியுமா அவருக்கு? ஊரில் உள்ளலாம் எப்படி தெரியுது அவருக்கு? விளம்பரமானவனுங்க விளம்பரம் ஆகிறதுக்காக பேசிக்கிறாங்க, பிஸ்னஸ்ஸு. அவங்க பங்கு சந்தையெல்லாம் வியாபாரம் ஆகணும். ஆ, நாலாயிரம் கோடி அஞ்சாயிரம் கோடி ஊழல் நடந்து போச்சு, அது நடந்து போச்சுட்டு வர பங்கு சரிஞ்சிச்சு வர. கம்பெனியே இல்லாமல் கம்பெனி வச்சுங்கிற மாதிரி பங்கு சந்தையெல்லாம் வச்சுக்கிறாங்க. நிறைய பேர் பங்கு சந்தை பைத்தியங்க நிறைய இருக்குது இங்கே. பங்கு சந்தை பைத்தியங்க இது பார்த்துக்கிறீங்களா? ஐயோ ஒன்றுமே செய்ய முடியாது. ஆமாம், பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், பத்தாயிரம் ரூபாய் என்கிட்ட கொடுங்க, நான் என்ன பண்ணுவேன், டபுள் ஆக்கி தருவேன். ஒருத்தன் காலில் வந்து காலில் வந்து பத்தாயிரம் கொடுத்துருந்தான். கிளாஸ்லாம் வர நான் பங்கு சந்தை கிளாஸ்லாம் நான் தெளிவாக சொல்லிட்டேன், பங்கு சந்தை கிளாஸ்லாம் போகலாம் வரலாம், ஆனால் பண்ணக்கூடாது. சும்மா இது பணத்தானா போட்டு கூட எங்கன்னா கூட யாருக்குன்னா குத்தி ஏழைங்களுக்கு கூட குத்தி வைக்கலாம், நல்லது. நாளைக்கு அவன் வசதி ஆகிட்டான்னா நன்றி நினச்சி குத்துட்டு போவான். பங்கு சந்தையில் கூட எவன் கொடுப்பான்? ஆ, அதில் இப்போ சொல்லவே சொல்கிறான் பங்கு சந்தைன்றது அபாயகரமானது. என்ன பண்ண டாக்குமெண்ட் எல்லாம் மரியாதையாக ஃபஸ்ட்டு புரிஞ்சுன்னு இப்போ போடுன்றான்.
என்ன பேசினான்னு அவனுக்கே தெரியாது. அதை நிறுத்தி நிதானமாக ஒன்று எக்ஸா எடுத்துன்னு போய் இருபது எக்ஸாக்கு ஸ்லோவாக போனாக்கா அது புரியுது. மெதுவாக பங்குச்சந்தை அபாயகரமானது, பார்த்து படித்து விட்டு, அதுவும் பொடியில் பொடியே எழுத்துல போட்டிருக்கோம். இருபத்தஞ்சு கையெழுத்து முப்பது கையெழுத்து போட்டிருப்பேன், எதுக்குன்னே தெரிஞ்சிருக்காது. ஆல்மா பின்னாடி என்ன திருப்பி கேட்கக்கூடாதுன்னு அர்த்தம். இவ்வளோ சொல்லி திருந்துறாங்களா என்ன? பார்த்து நந்துங்க. அதனால் ஒரு புக்கை ஒருத்தர் பாராட்டார், நான் கூட இப்போ திருமந்திரத்தை பாராட்டேன்னா நீங்கள் படிக்கணும்னு அவசியம் இருக்குதா என்ன? திருமந்திரம் படிக்கலாம் நீங்கள் ஞானம் அடைய முடியாதா? அவன் நான் திருமந்திரத்தையே மட்டும் தானே சொல்லணுங்கண்ணா. அப்படி கிடையாது. ஒரு புத்தகம் அவர் எழுதிக்கிறாங்க, அது யோசிச்சுருந்தா அதில் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும், எல்லாம் சேர்ந்து தான் அதில் ஒரு புக்காக போட்டு அவருடைய வாழ்க்கையை பற்றி கொடுத்துருப்பாங்க. படித்தனா படி படியாக கட்டிப்போம். அவர் சொல்லிட்டாருன்னு வாங்கி படி, இல்லைன்னா பண்ணாத, படிக்காத. படிச்ச மட்டும் என்ன ஆக போகிற? எந்த பாயிண்ட்டை பிடிக்க போகிற? இப்போ பறந்தது யார்? ஒரே ஆள் ரெண்டு இடத்துல இருந்தது பிடிக்க போறியா? நான் எழுநூறு பேருக்கு முன்னாடி செத்துட்டாருன்றதை பிடிக்க போறியா? இருக்கிற மயிரெல்லாம் பிடிங்கி போட்டு போட்டோ எடுத்து வச்சுக்கிறானுங்க. என்ன மயிர் பிடிங்கன்னு அர்த்தம்ல. பு மயிர் பிடிங்கன்னாக்கா என்ன சொல்லுவீங்க? இவர் கேவலப்படுத்திட்டாரு, மயிர் பிடிங்கின்ட்டாரு சொல்லுவாரா? நான் யாரையும் மயிர் பிடிங்க இல்லை, மயிரை பிடிங்கி போட்டவனுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? ஃபுல்லாக பிடிங்கி போட்டு வழ வழன்னு மூஞ்சி வச்சுன்னு போட்டோ எடுத்துக்கிறான். கடவுள் மயிர் நிறுத்தி சும்மா அமுச்சு வச்சிருப்பாரு. எல்லாம் வச்சு பார்த்தானுங்கல்ல, அவன் பிடுங்கி பார்த்துட்டு இருக்கிறான், அவ்வளோதான். ஏன் பல விதம் இருக்குது. ஒரு புத்தகத்தை நீங்கள் எப்படி பார்க்கலாம்? எப்படி வேணால் பார்த்துக்கலாம். அவர் எப்படி பார்க்குறாரு? அவருக்கு பிடிச்சிருக்குது அவர் வச்சுக்கிறாரு, அவர் இஷ்டம், சுதந்திரங்குது இல்லை அவருக்கு. அவர் யார் என்னை கூப்பிடுவாரா? என்னை கூப்பிடல நான் கேஸ் போட முடியுமா? இந்த ஊரில் பெரிய பணக்காரனாக இருக்கிறாருங்க, செல்வந்தராக இருக்கிறாரு, கல்யாணம் வைக்கிறாரு, எல்லாரையும் கூப்பிட்றாரு, என்னை கூப்பிடலன்னு போய் போய் போலீஸுக்கு போலீஸில் போய் கொடுத்தா எஃப்ஐஆர் புக் பண்ணுவானா? மென்டல்னு மாட்டான் என்ன சொல்லுவானா? சொல்ல மாட்டானா? இப்போ அவன் மென்டல்னா ஒத்துப்பானா பாரு. ஏன் யாருக்கு இருக்கிறான் போலீஸ்காரன்? அப்படியே இருக்கணும் போலீஸ்ன்னா. தர்மம் சட்டம்லாம் யாருக்கு யாருக்கு இருக்கணும்? எல்லாருக்குமா ஒருத்தனுக்கா? எல்லாருக்கும் தான் என்ன பண்ணுது? ஆ இப்போ தான் நீதித்துறை கொஞ்சம் விழிக்குது. ம் கேட்டு அனுப்பிச்சிது, தம்பி இதெல்லாம் எனக்கு தேவைப்படாத கேஸ், என்ன பண்ணு போவாங்களா என்ன அனுப்பிச்சி விட்டுட்டார். இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பாங்க? எது வந்தாலும் பதினஞ்சு நாள்ன்ற மாதிரி ஆகிடும். எதாத்தாலும் பத்து ரூபான்ற மாதிரி போனவுடனே பதினஞ்சு நாள், எது எடுத்தாலும் பத்து ரூபா மாதிரி என்ன பண்ணுவாங்க போன உடனே? ஆ பதினஞ்சு நாள், எது எடுத்தா பதினஞ்சு நாள் போய அப்புறமா பேசிக்கலாம் மற்றதெல்லாம். ஆ நல்லா இது பதினஞ்சு நாள் வருமா திருப்பியே? மனித வாழ்க்கையில் பதினஞ்சு நாள் ஒரு விசேஷம் இல்லையா? ஒரு நாள் விசேஷம் இல்லையா? ஒரு அவர் விசேஷம் இல்லையா? சிறைச்சாலைக்கு போனதே விசேஷம் இல்லையா? எப்பவுமே செருப்பு போட்டுருந்தது என் கால்கள் செருப்பு இல்லாமல் ஆயிடுச்சே. இல்லை சிறைச்சாலைக்கு உள்ளே போனவுடனே ஜெட்டியெல்லாம் கட்டி காமிச்சினேன் எல்லாருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு இருக்குமா ஐயா ஒரு முச்சா வரது மட்டும் வச்சுக்கிறார் பொழுதுன்ட்டு. அசிங்கம் இல்லையா இது? அந்த மனுஷனுக்கு அந்த அசிங்கத்தை யார் திருப்பி தருவீங்க?
இல்லை? அது யார் திருப்பி எவ்வளோ எவ்வளோ காசு கொடுத்தா வரும்? வராது இல்லை. நீங்கள் பண்ண ஒரு புக்கு சரி, அவர் பேசிட்டாரு சிலாகிதமாகறாருன்னா அது அவர் இஷ்டம், அப்படி தானே, அவர் இஷ்டம் தானே. ஒரு ஒரு மனிதனும் இது சரின்னு சொல்கிறதுக்கும் தவறுன்னு சொல்கிறதுக்கும் உரிமை இருக்குதா இல்லையா? ஒருத்தர் புக்கே அடிக்கிறாரு, ஒருத்தர் சரின்னு சொல்கிறாரு, ஒருத்தர் தப்புன்னு சொல்லலாம். தப்புன்னு சொல்லலான்றது மட்டும்தான் அவங்க பிரச்சனை. சரின்னா மட்டும் அப்படியே கிரீடம் வச்ச மாதிரி ஆயிடுது, தப்புன்னா அப்படியே வெறி வெறியாயிடுறீங்க. டேய், ஒரு புத்தகம்னு வெளியே வந்துட்டா, ரோடுன்னு வெளியே வந்துட்டேன் நகரேன், நான் வெளியே வந்துட்டேன்னா என்னென்னா நான் பேசலாம். நீங்கள் என் வீடெல்லாம் கட் பண்ணி போட்டு சிரிப்பெல்லாம் ஒருத்தர் அழகாக போட்டே போட்டார். அந்த இது இந்த வீகன் ஒருத்தன் அப்படியே கற்பழிச்சு டயர்டாயிட்ட மாதிரி அவரே தான் மூணு காட்சி ஆயிடுச்சு. இவர் வந்து இது மாதிரி செக்ஸ் பண்ணுறதா இது மாதிரி சொல்லுங்கிறாரு. சிவயோகி பேரை போட்டே போட்டேன், எதனா பண்ணனா என்ன சந்தோஷமாக கேட்டிருந்தேன். அவரே வெறுப்பாக இருக்கும், போட்டால் கூட கம்முனுக்குறானு, என்ன பண்ண போறாரு? என்னை திட்டி நாலு பேர் பேசினீங்கன்னா கூட நாலு பேர் தெரிய வருவேன். ஏன் பேச மாட்டேன்றீங்க? இல்லை, அதெல்லாம் பேச கட்டியும் பரவாயில்ல, உங்கள் பிரச்சனை. நான் வாழ்ந்தாகணும், வாங்கிறேன்ல, அதனால் உஷாராகணும்னு ஒருத்தன் போடுறான். இந்த ஆள்கிட்ட உஷாராக இருங்க, போனீங்கன்னா பணம் பிடிக்கணுவான்ட்டு. இப்படின்னு எப்படி சாப்பிடுவாங்க? அப்போ அது வராத, நீ வராதுன்னு வர்றதுக்கு நாலு பேர் இருக்கிறானே, நீ வராதுன்னு சொன்னதுனாலே நாலு பேர் வருவான். என்ன பண்ணலாம்? என்னதான்ட்டு பரிச்சந்திரன் கதை பார்த்து பொய் சொல்கிறது தெரிஞ்சவனுங்கிற மாதிரி பொய் சொல்லணும்னு தெரிஞ்சவனுங்கிறான் தானே. ஒரு கதையை நான் எப்படி பார்த்துக்கலாம்? சரி தப்பெல்லாம் இல்லை. அவர் பாராட்டுறாரு. அவர் யோகியின் சுயசரிதை பற்றி என்ன விமர்சிக்க சொன்னால் நான் விமர்சிக்க நான் தயார். ஆனால் சட்டம் சந்திக்கிறதெல்லாம் நீ பண்ணுவியான்னு கேட்குறேன் நான். இல்லை, காலில் பேண்டோரை பற்றி நான் பேசினா என்ன பண்ணுகிறேன்? எல்லாம் கூட்டமாக கூட்டம் சேர்ந்துக்கிறீங்களே. ஒரு கால் எனக்கு நிறைய பேர் ஆயிட்டாங்க, நான் பேசினா என்னை யாரும் வந்து பண்ண முடியாதுன்னா அப்போ பேசுகிறேன்றேன் நான். முதல்ல எனக்கு எனக்கு என்னை நிரூபித்து காட்டுங்க ஐயா, நீங்கள் எது வேணாலும் பேசலாம்னு நிரூபித்து காட்டுங்க. என்ன உங்களுக்கு நாங்கள் பக்க துணையாக இருக்கிறோம். என்னை அரெஸ்ட் பண்ணிட்டு தான் உன்னை அரெஸ்ட் பண்ண முடியும், நான் செத்த பிறகு தான் நீ சாவ அப்படின்னு சொல்லி ஒரு நூறு பேர் வா சுற்றி நில்லுங்க. அப்போ நான் என்ன வேணால் பேசலாம். சுதந்திரமாக இது சி அவதூறுன்றீங்க, அழகாக சொன்னால் அவதூறுன்றீங்க. திருச்சிற்றம்பலத்தை உயர்வாக சொல்லுங்கடா, அசிங்கமாக சொல்லாதீங்கன்னா அவதூறுன்னு போடுறான். ஒரு மனிதன் பிறந்துட்டான், ஒரு பொம்பளை வாழ்ந்துனுக்கிறா, அவ இயல்பாக இருக்கிறது, அவ நீங்கள் என்ன துணி போடுறதுனாலையும் அவ அவ மறைக்க முடியாது. பார்க்குறவனா தான் பண்ணுவான், பார்த்துன்னு தான் இருப்பான். புல் கவுன் போட்டால் பார்க்காம போயிடுவானா என்ன? சிம்மி போட்டால் மட்டும் தானே பார்ப்பான், பார்க்காமையா இருப்பான்? ஐயோ, இந்த பாதிரியாருங்க கன்னி ஸ்திரீங்களுக்கு ட்ரெஸ் ஏன் கண்டுபிடிச்சாங்கன்னு நான் ஒரு ஒரு வரலாறு வச்சேன். இப்போ தான் நேற்று காரில் வரும்போது ஒன்று பார்த்தேன், ஜெயமோகன் என்னன்ட்டு, ஜெயமோகன் கதை எழுதுகிறார் காந்தியை பற்றினா காமத்தை பற்றி காந்தியை விட இது என்னான்ட்டு. இவ்வளோலாம் பேசியெல்லாம் வச்சுக்கிறானுங்க. இந்த இதெல்லாம் என் கண்ணில் வர வந்து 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 பாட் மாட்டிக்குது. அவர் வந்து இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணார், ச இது என்ன இது சன்னியாசத்தை வந்து டெஸ்ட் பண்ணார் ஆசிரமத்தில்ன்ட்டு. கேட்கறதுக்கே பக்கு வந்து மூக்கு சண்டைலாம் போட்டு போப்பாராம். ஆ தெரியுமா உங்களுக்கு? படிச்சிங்களா? ஏன் படிச்சிங்க? நல்ல வேளை ஃபஸ்ட்டு ஒருத்தர் உட்காந்துக்கிறாங்க, இல்லைன்னா அவதூறு ஆகிடும். ம் காந்தி அவதூறு பண்ணுறாரு.
ஒரு ஒரு எஜுகேஷன் எப்போ வரும்? ஆ நாங்கள் ரொம்ப காலமாக ஆவை வந்து பென்சிலில் தான் எழுதியிருந்தோம். டைப்ரைட்டிங் மிஷினில் போனது தமிழ் அசிங்கப்படுத்துறீங்கன்னா என்ன ஆகுது? ஆவை வந்து பென்சில் வச்சுருந்தான் எழுதணும், தமிழுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. நாங்கள் பாரம்பரியமாக என்ன பண்ணியிருந்தோம், நெல்லை கொட்டி அதில் தான் எழுதுவோம், நோட்டு பேனாவில் எழுத மாட்டோம்னா என்ன பண்ணுவீங்க? வளருவீங்க. அட கடவுளே, இந்த கர்ம பூச்சவங்களை என்ன பண்ணுறது? நம்ம ஆன்மீகமாக அடுத்த கட்டத்துக்கு போக தானே செய்யும். இவங்க வச்சுருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? ஆ நாங்கள் பொட்டைங்களை விட்டு வரவே மாட்டோம்னா என்ன இது அர்த்தம்? எங்களுக்கு பொட்டை தான் ஓணுன்னா நானா பண்ணுறது? எல்லாமே மீச வச்சுட்டு வர முடியும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.